ஒரு காலத்தில் கோஜி எனும் சிறுவன் இருந்தான். அவன் எப்போதும் உலகத்தைப் பற்றிய ஆச்சரியத்துடன் இருந்தான் மற்றும் வாழ்க்கையின் பெரிய கேள்விகளுக்கான பதில்களைத் தேடியான். ஒரு நாள் அவன் கிராமத்தின் உயர்ந்த மலை மீது வசிக்கும் ஞானி ஒரு ஞானி உண்டு என்று கேள்விப்பட்டான். ஞானத்தை அறிய உறுதியுடன் கோஜி அந்த மலைக்குச் சென்றான். அங்கு ஒரு ஜென் ஆசிரமம் இருந்தது. அங்கு அந்த ஞானி தங்கியிருந்தார். உற்சாகம் நிறைந்த விழிகளுடன் நம்பிக்கையுடன் கோஜி அவரை அணுகினான். ஆசிரியரே, நான் ஜெனை எப்படி பெற முடியும்? அந்த ஞானி புன்னகையுடன் மெதுவாக கூறினார், 10 ஆண்டுகள். கோஜியின் உற்சாகம் அதிகரித்தது. ஆசிரியரே, நான் இன்னும் கடுமையாக உழைத்தால் அதனால் நான் எவ்வளவு சீக்கிரம் ஜெனை அடைய முடியும்? இந்த முறை ஆசான் சிறிது நேரம் சிந்தித்தார். பிறகு கூறினார், 20 ஆண்டுகள். கோஜி குழப்பமடைந்தாலும் விடாமுயற்சியுடன் கேட்டான், நான் முழுமையாக இந்த வழிபாட்டிற்கே அர்ப்பணித்துவிட்டால் எவ்வளவு நேரமாகும்? அப்பொழுது ஆசான் மெல்லவும் ஞானமிக்க பார்வையுடன் சொன்னார், 30 ஆண்டுகள். கோஜியின் மனம் சிறிது உடைந்தது. ஆசிரியரே, எனக்கு புரியவில்லை. நான் அதிகமாக உழைப்பதாக சொல்வதோடு காலம் அதிகமாகிறது. ஏன்? அந்த ஞானி சிரித்தார். நீங்கள் உங்கள் பார்வையில் ஒரு கண் இலக்கில் வைத்திருந்தால் மற்றொரு கண் பாதையில் இருக்க முடிவதில்லை என்றார். அந்த வார்த்தைகள் கோஜிக்கு அர்த்தமாகத் தோன்றின. அவன் உணர்ந்தான், இலக்கை மட்டும் நோக்குவது போதாது, பாதையை நேசிக்க வேண்டும். பயணத்தின் ஒவ்வொரு படியும் முக்கியம். அவர் கூறிய உவமை, நீ ஒரு பெரிய மரத்தை ஏறுகிறாய் என நினைத்துக்கொள். உன்னுடைய குறிக்கோள் மேலே இருக்கும் பழத்தை எட்டுவது. ஆனால் நீ அந்த பழத்தை எப்போதெல்லாம் நினைத்தால், அது எப்படி ருசியாக இருக்கும் என்று கற்பனை செய்தால் நீ பாதையை மறந்து விழுந்து விடுவாய். அதற்கு பதிலாக ஒவ்வொரு படியும் கவனமாக எடு. கை வைத்த இடத்தை, கால் வைத்த பாயை பார்த்து மரத்தின் உருக்கத்தையும் வாசனையையும் உணர்ந்து பயணத்தை ரசிக்க வேண்டும். வாழ்க்கையும் அப்படித்தான். முடிவில் கிடைக்கும் வெற்றியை மட்டும் நினைத்தால் பயணத்தில் இருக்கும் அழகை தவறவிடுவோம். நம்மால் எடுக்கும் ஒவ்வொரு படியும் ஒரு வெற்றியே. அதிலேயே உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது.